TNPSC பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும் லகர ழகர நகர வேறுபாடு அப்படின்றது மிகவும் முக்கியமான விஷயம். அது நமக்கு தெரியும். இந்த ல ள இந்த வேறுபாடுகள், இந்த ழ இந்த மாதிரியான வேறுபாடுகள் இருக்கக்கூடிய சொற்களை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது மிகவும் முக்கியமான கேள்வியாக வந்துட்டு இருக்குன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதை பேஸ் பண்ண ஒரு காணொளி தான் அது. அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முக்கியமான கேள்விகளுக்கான பதில்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை பார்க்க மறந்துடாதீங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அலை. அலைன்றது நமக்கு தெரியும், கடல் அலை, அதாவது நீரலை அப்படின்றது தான் வந்து அலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து இது அலை. இந்த அலை அப்படின்றது வலை, வலையும் வந்து அலைன்னு சொல்லுவாங்க. புற்று, நமக்கு புற்று தெரியும் இல்லையா? கரையான் புற்று, பாம்பு புற்றுலாம் சொல்றோம் இல்லையா? அந்த புற்று அதையும் வந்து அலைன்னு தான் சொல்றாங்க. அடுத்து தயிர், தயிர் கூட அலை அப்படின்றது அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசை, இந்த பிசையுமே அலை என்று தான் அழைக்கப்படுகிறது. ஒரே அலையில இந்த அலை, இந்த லகரம் வந்தா நீரலை, இந்த அலை வந்தா இந்த 3 4 விஷயங்கள். அடுத்து அழை, இது நமக்கு தெரியும், ஒருத்தவங்களை கூப்பிடுறது, அழைத்தல், அதுதான் அந்த அழை தான் வந்து இந்த அழை அப்படின்றது கூப்பிடுதல் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உழவு. உழவு அப்படின்றது இப்போ நான் வந்து இங்கே அங்கே போயிட்டு இருக்கேன்னா அதை நடமாடுறது, உலாத்துறதுன்னு வாங்க இல்லையா? அந்த உலாத்துதல், நடமாடுதல், அதை தான் வந்து இந்த உழவு அப்படின்றது குறிக்கும். இந்த லகரம் வந்தா இந்த நடமாடு அல்லது உலாத்தை குறிக்கும். அடுத்து இந்த உழவு வந்தா வேவு பார்க்கறது, உழவு அப்படின்வாங்க, உளவுத்துறை அப்படின்றாங்களே, வேவு பார்க்கறது. ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியாம நோட்டம் விடுறது, வேவு பார்க்கறது தான் வந்து இந்த லகரத்தில் கூடிய உழவு குறிக்கும். இன்னொன்று ரகசியம். இந்த உழவுல ரகசியம் அப்படின்றதும், உழவு பார்க்கறதே ரகசியமா தானே பார்க்குறோம், அதான் ரகசியமும் இதுல அடங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உழவு. உழவு அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பயிர் தொழில், அதாவது பயிர் தொழிலை பண்ணக்கூடிய விவசாயிகள், உழவர்கள், அவங்க பண்ணக்கூடியது தான் வந்து உழவு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாள். வாள் அப்படின்றது நமக்கு தெரியும், உறுப்பு. ஒரு பிராணியோடைய வாள் அப்படின்றது அந்த உறுப்பை குறிக்கும். அடுத்து வெண்மையையும் குறிக்கும். அதாவது இந்த வாள் அப்படின்றது உறுப்பையும் குறிக்கும், வெண்மையையும் குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாள். இந்த வாள் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். வெள்ளி வாளை வழங்கினார், வாள் கொண்டு ஏந்திய படி அப்படின்றாங்க சொல்றோம் இல்லையா, ஒரு கருவி, அதுதான் வந்து இந்த லகரத்தை இருக்கக்கூடிய வாள் குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ். இந்த வாழ் அப்படின்றது வாழ்தலை குறிக்கும். அதாவது நல்லா வாழணும் அப்படின்றாங்க இல்லையா, வாழ்றது, அதுதான் அந்த வாழ்தலை குறிக்கிறது தான் வந்து இந்த வாழ் அப்படின்ற விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளி. இந்த ஒளி, இந்த லகரம் நமக்கு தெரியும். இந்த ஒளி அப்படின்றது ஓசையை குறிக்கும், சவுண்டு, அதை குறிக்கும். அடுத்து இந்த ஒளி அப்படின்றது பிரகாசம், வெளிச்சமா இருக்குன்றாங்க இல்லையா, ஸோ அந்த வெளிச்சத்தை குறிக்கும். இந்த இன்னொரு இது என்ன, எதை குறிக்கும், இந்த ஒளிஞ்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதே லகரம் ஒளிந்து கொள்ளுதல், ஒளிந்து கொள், அதையும் குறிக்கும். இந்த லகரம் தான் ஒளிஞ்சுக்கிறதையும் குறிக்கும். அடுத்து வெளிச்சம், அதாவது பிரகாசம்னு சொல்லக்கூடிய அந்த வெளிச்சம், அதையும் குறிக்கும். அடுத்து ஒளி. ஒளி அப்படின்றது நீக்கு. இப்போ ஒழிச்சிடணும் அப்படின்றாங்களா, இதை இங்கிருந்து ஒழிச்சிடணும், ஒழிந்து போ, அதெல்லாம் சொல்றாங்களே, நீக்குதல், அந்த நீக்கு அப்படின்றது தான் இந்த ஒளி அப்படின்ற விஷயம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா களம். இந்த லகரம் வரக்கூடிய இது பார்த்தீங்கன்னா கப்பலை குறிக்கும். இந்த லகரம் வந்து அது களத்துல கப்பலை குறிக்கும். இது களம் அப்படின்றது இடம், போர்க்களம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த லகரம் தான் வரும் அதுக்கு. இடம், இடத்தை குறிப்பது போர்க்களமோ இல்லை எந்த ஒரு இடம், விளையாட்டு களம் அப்படின்னாங்களா இந்த லகரம் வந்தா அது இடத்தை குறிக்கும், இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொள். இந்த கொள்ளுக்கு கொணருதல் அப்படின்றது பேரு. இந்த கொள்ளுக்கு கொணருதல் அப்படின்ற பேரு. இந்த கொள்ளுக்கு பெற்றுக்கொள்ளுதல் அப்படின்றது பேரு. இந்த கொள்ளுக்கு பெற்றுக்கொள் அப்படின்றது பேரு. இதுக்கு ஒரு உதாரணமா சொல்ல போனா அந்த சிலப்பதிகாரம் அப்படின்ற விஷயத்துல அவனை வந்து கொன்று வாருங்கள் அப்படின்ற அந்த ஒரு சின்ன ஒரு தமிழுடைய வார்த்தையினுடைய கோளாறின் காரணமாக கோவனை வந்து கொன்னுட்டு வந்துருவாங்க இல்லையா. ஸோ அந்த கான்செப்ட்ல தான் இந்த லகர நகர ழகர வேறுபாடுடைய முக்கியத்துவம் அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாழ். தாழ் அப்படின்றது நாக்கை குறிக்கும். தாழ் அப்படின்றது நாக்கை குறிக்கும் இந்த லகரம் தான். அடுத்து இந்த தாழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாதம். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா. ஸோ அந்த தாழ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த தாழ் அப்படின்றது பாதம், இறைவனுடைய பாதத்தை குறிக்கிறது தான் அந்த ஒரு வார்த்தை. அவன் அருளாலே அவன் தாழ் பணிதல் அப்படின்றது. இந்த தாழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாதத்தை குறிக்கும். அடுத்து இந்த தாழ் அப்படின்றது பணிந்து போதல். நம்ம வந்து பணிஞ்சு போறதுல தப்பு இல்லப்பா, பெரியவங்க கிட்ட இல்ல வயது மூத்தவங்க கிட்ட இல்ல அதிகாரம் வாய்ந்தவங்க கிட்ட இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, தாழ்தல். அந்த தாழ்ந்து போதல் அப்படின்றத இந்த தாழானது குறிக்கும். அடுத்து வலி அப்படின்றதுல இந்த லகரம் பார்த்தீங்கன்னா வலிமையை குறிக்கும். வலிமையை குறிக்கும். அதே விஷயம் துன்பத்தையும் குறிக்கும். வலிமையையும் குறிக்கும், துன்பத்தையும் குறிக்கும் இந்த வலி அப்படின்றது. நமக்கு சொல்றோம் இல்லையா, அப்பா எனக்கு வலிக்குதுப்பா, வலி வந்தா நிச்சயமா நமக்கு என்ன வரும், துன்பம் வரும். அதை தான் வந்து துன்பம் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாம வலிமையையும் இந்த லகரம் அப்படின்றதான் குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வலி அப்படின்றது காற்று. நமக்கு தெரியும், வானிலையில கேள்விப்பட்டிருக்கோம். என்னென்ன அந்த வானிலை மோசமா இருக்கும்போது வளிமண்டல சுழற்சியின் காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, அந்த லகரம் அந்த லீ தான் வந்து இந்த வழியானது காற்று அப்படின்றது ஆனது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வழி, இந்த வழின்றது நமக்கு தெரியும்ப்பா, வழி விடுப்பா, பாதை. ஒருத்தவங்களுக்கு பாதை உருவாக்குறதோ இல்லை பாதையை விடுறதோ அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, வழி. நம்ம போற பாதை போற வழி அப்படின்றாங்க இல்லையா, அதுதான் இது இந்த வழி அப்படின்றது. இதுதான் இந்த லகர லகர ழகரையுடைய முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளம். இது நமக்கு தெரியும். இந்த வெள்ளம் அப்படின்றது இனிப்பு கட்டி, மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஊர்ல, சாதா வெள்ளம்னு வாங்க இல்லையா, கருப்பு வெல்லம். அந்த வெள்ளம் அப்படின்றது இனிப்பு கட்டி. அடுத்து இந்த வெள்ளம் அப்படின்றது நீர்ப்பெருக்கு. வெள்ளம் அப்படின்றது நீர்ப்பெருக்கு. இந்த நீர், இந்த லகரம் வந்தா இது நீர்ப்பெருக்கு, தண்ணீர், நீரை குறிக்கும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா வேலை. இந்த வேலை அப்படின்றது பணியை குறிக்கும். ஒருத்தவங்க பார்க்குற வேலை இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பணியை குறிக்கிறது வேலை. அடுத்து இந்த வேலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொழுதை குறிக்கும். இந்த லகரம் வந்தா பொழுதை குறிக்கும். அடுத்து இந்த லகரத்துல களி வந்தா ஓசை. இந்த களி அப்படின்றது ஓசை. அடுத்து இந்த களி அப்படின்றது மகிழ்ச்சி.
இந்த கழி அப்படின்றது இந்த லகரம் வந்தா மகிழ்ச்சி, அதே இந்த லகரம் வந்தா ஓசை. அடுத்து இந்த கழி அப்படின்றது தடியை குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பங்கழியை குறிக்கும். அடுத்து குறையை குறிக்கும். இந்த கழி வந்தா இதெல்லாம், அதாவது இந்த கழி வந்தா ஒன்று தடி, இன்னொன்று உப்பங்கழின்னு சொல்றாங்களே அது. ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா குறை. ஒரு விஷயத்தை கழிக்கும் போது அது குறையா தானே சொல்லுவோம். ஸோ அதான் வந்து குறை. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை. இந்த வாழை அப்படின்றது எதை குறிக்கும்? இளம் பெண்ணை குறிக்கும். இந்த லகரம் வந்தா அது இந்த வாழை இளம் பெண்ணை குறிக்கும். இந்த லகரம் வந்தா வாழை அப்படின்றது வாழை மீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த வாழை மீனை குறிக்கும். அந்த மீன் வகை தான் வந்து வாழை. ஸோ அதை இந்த வாழை வந்தா வாழை மீன். இது இளம்பெண், இது வாழை மீன். அடுத்து இந்த வாழை அப்படின்றது நமக்கு தெரியும், வாழை மரம், அது ஒரு தாவரம். ஸோ அதனால வாழை அப்படின்றது ஒரு தாவரம், அதாவது மரம், வாழை மரத்தை குறிக்கும் வாழை அப்படின்றது. இது இதோடைய முக்கியமான விஷயம். இந்த மாதிரி லகர ழகர வேறுபாடை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. வரப்போகிற வீடியோஸில் லாங் வீடியோஸை நான் உங்களுக்காக போடுறேன். இந்த மாதிரியான டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்ட தமிழ், பொதுத்தமிழ் மற்றும் டிஎன்பிஎஸ்சி கேள்விகள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி ஃபேக்ட்ஸுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.